நம்பிக்கை கொண்ட என் அடியார்களே, நிச்சயமாக என் பூமி மிக விசாலமானது. அதில் நீங்கள் எங்கு சென்ற போதிலும் என்னையே வணங்குங்கள், மற்றெவரையும் வணங்காதீர்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை அனுபவிக்க வேண்டியதுதான். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை அனுபவிக்க வேண்டியதுதான். பின்னர் நீங்கள் விசாரணைக்காக நம்மிடமே கொண்டு வரப்படுவீர்கள். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் சொர்க்கத்தில் உள்ள மேல் மாடிகளில் அமர்த்துவோம். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் சொர்க்கத்தில் உள்ள மேல் மாடிகளில் அமர்த்துவோம். அவர்களை நிச்சயமாக நாம் சொர்க்கங்களில் உள்ள மேல் மாடிகளில் அமர்த்துவோம். அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். நற்செயல்கள் செய்தவர்களின் கூலியும் நன்றே. உண்மை நம்பிக்கையாளர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை பொறுமையுடன் சகித்து கொண்டு தங்கள் இறைவனையே நம்பியிருப்பார்கள். உண்மை நம்பிக்கையாளர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை பொறுமையுடன் சகித்து கொண்டு தங்கள் இறைவனையே நம்பியிருப்பார்கள்.